இன்னைக்கு மாட்டு செக்குல எப்படி எண்ணெய் ப்ரிப்பேர் பண்றதுன்னு பார்க்க போறோம். அங்கிள் வணக்கம். இப்ப என்ன எண்ணெய் அரைக்கிறீங்க? எவ்வளவு குவான்டிட்டி போடுவீங்க?
கோட்டையில் நாங்கள் மாட்டு செக்கில் வந்துக்கிட்டு கார்த்திக் நேச்சுரலில் எண்ணெய் ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம் சார். தேங்காய் எண்ணெய் ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு ஒரு செக்குக்கு வந்துக்கிட்டு நாங்கள் பதினெட்டு கிலோ ப பருப்பு போட்டு எண்ணெய் ஆட்டிக்கிட்டு இருக்கிறோமுங்க. சு சுத்தமான எண்ணெய், சூடாகாத எண்ணெய்ங்க. மற்றபடி மிஷினில் ஓடுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு வந்து இருபது சுத்து வரைக்கும் சுத்துமுங்க. நம்ம மாட்டு செக்கில் வந்துக்கிட்டு ஒரு நிமிஷத்துக்கே வந்துக்கிட்டு நாலு சுத்து தான் சுற்றிக்கிட்டு இருக்குமுங்க. மற்றபடி காட்டிலையும் நம்மளது வந்து சல்பர் போடாது, சுத்தமான எண்ணெய்ங்க, சூடாகாத எண்ணெய்ங்க. விவசாயிகிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம எண்ணெய் ஆட்டிக்கிட்டு இருக்கிறோமுங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் ஆட்டி முடிச்சாச்சுங்க. இப்போ எண்ணெய் எடுக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய் பூ வாங்குறது குடிக்கிறது ஆமாம், வாங்கியாச்சு.
இந்த இடத்துல கூடவே வான்கோழியும் கின்னி கோழியும் வளர்த்துறாங்க. அங்கிள், இது என்ன ரூம் அங்கிள்?
இது பாருமா, இது சோலார் செட்டு. இது ஆட்டி கொண்டாந்து எண்ணெய் வச்சுட்டோம்னா இது ஒரு வாரம் எண்ணெய் எண்ணெய் பதப்படுத்தணும். எண்ணெய் வந்து இதில் பதப்படுத்தணும். பதப்படுத்தி வச்சாக்க அதில் இருக்கிற மண்டியெல்லாம் கீழே இறங்கும், தூசி படாது, எண்ணெய் வந்து ஹீட் கிடைக்கும். மற்றதுக்காட்டிலும் ஒன்றும் ஹீட் ஹீட் ஆக்க வேண்டியதில்லை. இயற்கையாக நம்ம எண்ணெய் வந்து இயற்கையாக ஹீட் பண்ணுறதுங்கிறது இதுதான். இதாங்க பாதாம் எண்ணெய், இது பாதாம் எண்ணெய், இது தேங்காய் எண்ணெய். இது வந்து நே நேற்று ஓட்டுறது, இது முந்தா நாள். அது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இது ஓட்டு வச்சது. இது நான் நாலு நாளைக்கு முன்னாடி ஓட்டினேன்னா இந்த மாதிரி அப்படியே ஃபில்டர் ஆகி அப்படியே நிற்கிதுங்க. இது நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் ஓட்டி ஆறு நாள் ஆயிடுச்சுங்க நல்லெண்ணெய். இதெல்லாம் வந்து கடலெண்ணெய்.
கடலெண்ணெய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாத்திரம் மாற்றிக்கிட்டே வரணுங்க. கடலெண்ணெய் இது வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் கொட்டமுத்துல ஆட்டுறது. இதுக்கு பார்த்தா விளக்கெண்ணெய் கொட்டமுத்துல ஆட்டி மறுபடியும் நம்ம அதை காய்ச்சி நெய் காய்ச்ச மாதிரி காய்ச்சி ப நம்ம எடுத்து கொண்டாந்து வைக்கணும்.
நமது பாரம்பரியமிக்க மாட்டுச்செக்கு, கல்செக்கு, வாகை மரச்செக்கு தயாரிக்கும் கார்த்திக் நேச்சுரல்ஸ் அவர்களுக்கு நன்றி.